இன்னைக்கு தேதிக்கு உலகத்தில் மனுஷனால முடிஞ்ச அளவுக்கு அதிகபட்ச தொழில்நுட்பத்தில் ஒரு ஏவுகணையை உருவாக்க முடியும் அப்படின்னா அது ஏர் பிரீதிங் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் தான். அப்படிப்பட்ட ஒரு மிசைலை தான் இந்தியா கடந்த 3 நாட்களுக்கு முன்னாடி சோதிச்சு பார்த்துருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்குறோம். அண்ட் அந்த ப்ராஜெக்டோட பேர் ப்ராஜெக்ட் விஷ்ணு. நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்தை பொறுத்த வரைக்கும் 3 தொழில்நுட்பங்கள் இருக்குது. இதை பற்றி கடந்த காணொலியில் நம்ம ரொம்ப தெளிவாகவே டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அதில் இருக்கிறதுலையே உயரிய தொழில்நுட்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர் பிரீதிங் ப்ரொபல்ஷனை பயன்படுத்தி ஒரு ஹைப்பர்சானிக் ஏவுகணையை பவர் பண்ணுறது. அதாவது சஸ்டெயின்டு ஹைப்பர்சானிக் ஃப்ளைட் அப்படின்னு கூட இதை சொல்லுவாங்க. சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்துக்கும் இந்த குறிப்பிட்ட ஏர் பிரீதிங் ப்ரொபல்ஷனை பயன்படுத்துகிற ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதால் அதிக நேரம் ஹைப்பர்சானிக் வேகத்தில் தொடர்ந்து பயணிக்க முடியும். இதே இது நீங்கள் கின்சல் அப்புறம் சீனாவோட ஹைப்பர்சானிக் மிசைல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க பயன்படுத்துறது quasi ballistic trajectory or hypersonic light vehicle. இரண்டு டைப் ஆஃப் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸுக்குமே தேவையான ஒன்று ஒரு பூஸ்ட் ஃபேஸ், அதாவது பலிஸ்டிக் ஏவுகணையில் இருக்கிற பூஸ்ட் ஃபேஸ். இந்த பூஸ்ட் ஃபேஸ் இந்த ஹைப்பர்சானிக் லைட் வெஹிக்கிளை அதிகபட்ச உயரத்துக்கு கொண்டு போகும். அங்கேருந்து திருப்பி பூமியை நோக்கி கீழே வர்றப்ப கிராவிட்டியை பயன்படுத்தி தான் இந்த ஹைப்பர்சானிக் லைட் வெஹிக்கிள் ஹைப்பர்சானிக் வேகத்தை அடையும். ஸோ இந்த ஹைப்பர்சானிக் லைட் வெஹிக்கிளோட முக்கால்வாசி தருணம் அது ஹைப்பர்சானிக் வேகத்திலேயே இருக்காது, அது அதோட பூஸ்ட் ஃபேஸில் தான் இருக்கும். அப்போ அதோட பூஸ்ட் ஃபேஸில் வச்சு இதை இன்டர்செப்ட் பண்ணுறது அப்படின்றது சுலபம். அதை தான் இஸ்ரேல் பல தடவை அவங்களோட ஏரோ இன்டர்செப்டாரின் மூலமாக உலகத்துக்கே ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ டெக்னிக்கலி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹைப்பர்சானிக் லைட் வெஹிக்கிள் அதோட பூஸ்ட் ஃபேஸ்லேருந்து செப்பரேட் ஆனதுக்கு அப்புறமா இதை இன்டர்செப்ட் பண்ணுறது கஷ்டம்தான். ஆனால் செப்பரேட் ஆகிறதுக்கு முன்னாடி பூஸ்ட் ஃபேஸில் வச்சு நம்மளால் விண்வெளியில் இதை இன்டர்செப்ட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா இந்த ஹைப்பர்சானிக் லைட் வெஹிக்கிள் தொழில்நுட்பம் அது கொடுக்குற ப்ராமிஸை பூர்த்தி செய்யலை அப்படின்னு தானே அர்த்தம். இந்த இடத்துல தான் ஏர் பிரீதிங் ப்ரொபல்ஷன் அப்படின்றது வருது. இப்போது அதிக உயரத்துக்கு நம்ம எந்த ஒரு பொருள் அனுப்புனாலும் அது மிக சுலபமாக ரேடாரில் தட்டுப்பட்டுரும். அண்ட் அந்த பொருள் நம்மளை நோக்கி வர்றதுக்கு முன்னாடி நம்ம அதை ரியாக்ட் பண்ணுறதுக்கு தேவையான ஆம்பிள் டைம் நமக்கு கிடைக்குது. ஆனால் இதே இது இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணையை விண்வெளிக்கு அனுப்பாமல் எர்த்தோட அட்மாஸ்பியருக்குள்ளேயே வச்சு ஈவன் லோ ஆல்டிடியூட்ல ஹைப்பர்சானிக் வேகத்தில் பறக்க வைக்க முடிஞ்சா அதை எதிரியால் டிடெக்ட் பண்ணவும் முடியாது. அதே சமயம் லோ ஆல்டிடியூட்லேயே அதை ஹைப்பர்சானிக் ஸ்பீட்ஸை அச்சீவ் பண்ணுறதுனால அதை இன்டர்செப்ட் பண்ணவும் முடியாது. அந்த கான்செப்ட் தான் air breathing propulsion hypersonic missiles. இதை தான் ட்ரூ ஹைப்பர்சானிக் மிசைல் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இப்போது ஹைப்பர்சானிக் லைட் வெஹிக்கிள்ஸ் அப்புறம் குவாஷி பலிஸ்டிக் ட்ரெஜெக்டரியை ஃபாலோ பண்ணக்கூடிய ஹைப்பர்சானிக் வாரட்ஸ், இது எல்லாமே ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்தோட இந்த உச்சியை அடையிறதுக்கு இருக்கிற ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸாக தான் கருதப்படுது. இப்போது பலிஸ்டிக் ஏவுகணைகளை நிறைய பேர் ஹைப்பர்சானிக் ஏவுகணைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் கிடையாது, அது பலிஸ்டிக் ஏவுகணை. பலிஸ்டிக் வேறு, ஹைப்பர்சானிக் வேறு. ஈவன் தோ அது ரெண்டுமே ஹைப்பர்சானிக் வேகத்தில் பறந்தாலும். அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் பல பேருக்கு மத்தியில் இருக்கிற கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீனா வச்சிருக்கிற ஹைப்பர்சானிக் லைட் வெஹிக்கிள், ரஷ்யா வச்சிருக்கிற கின்சல் மாதிரியான ஏவுகணை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அட் the end ஒரு ஏர் பிரீதிங் ப்ரொபல்ஷனை பயன்படுத்துகிற ஹைப்பர்சானிக் ஏவுகணையோட ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ் தான். அதோட ஏர்லியர் வெர்ஷன் ஆஃப் ப்ரோட்டோடைப் தான் இது. ட்ரூ ஹைப்பர்சானிக் மிசைலே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எல்லாருமே உலகத்தில் அக்ரி பண்ணக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏர் பிரீதிங் முறையை பயன்படுத்தி ஹைப்பர்சானிக் வேகத்தை சஸ்டைன்டு ஃப்ளைட்டில் லோ ஆல்டிடியூட்ல கொண்டு போகிறது தான் ட்ரூ ஹைப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல். அதை தவிர மிச்சம் எல்லாத்துக்குமே ஹைப்பர்சானிக்ன்ற பேரை சேர்க்க தான் முடியுமே தவிர அது உண்மை கிடையாது அப்படின்னு சயின்டிஸ்டோட கம்யூனிட்டி மத்தியில் டிபேட்ஸ் இருக்குது. இப்போ இந்த டிபேட்டை நான் பேசுறதுனால நான் இப்போ hypersonic light vehicle hypersonic missile இல்லைன்னு சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக நினச்சிடாதீங்க. சயின்டிஃபிக் கம்யூனிட்டியில் இருக்கிற டிவைடை தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். ஒருத்தவங்க இப்படி நினைக்கிறாங்க, ஒருத்தவங்க இப்படி நினைக்கிறாங்க, அதை தான் நான் சொல்கிறேன். At the end of the day ஒவ்வொருத்தவங்களோட இன்டர்பிரிட்டேஷன், ஒவ்வொரு டெக்னாலஜியோடது அவங்களுக்கு தனித்துவமானது. இப்போ சீனர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க 5ஆம் தலைமுறை 4ஆம் தலைமுறைன்பாங்க, 4ஆம் தலைமுறை 3ஆம் தலைமுறை போர் விமானம்பாங்க. அந்த மாதிரி சொல்கிறேன் நான். So at the end of the day அது ஒவ்வொருத்தவங்களோட கன்க்ளூஷன். இப்போ ஈரான் பலிஸ்டிக் ஏவுகணைகளை நான் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ்னு சொல்கிறேன்னா அது அவங்களோட கன்க்ளூஷன், அவங்களோட வே ஆஃப் கிளாசிஃபைங் திங்ஸ். அதுக்குள்ளே நம்ம தலையிடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நமக்குன்னு ஒரு ஸ்கேல் இருக்குது, அந்த ஸ்கேலுக்குள்ளே நம்ம இருந்துக்குவோம். எப்படி அமெரிக்கன்ஸ் மைல்ஸை பயன்படுத்துகிறாங்க, நம்ம கிலோமீட்டர் பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி இதுலேயும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இன்டர்பிரட் பண்ணுறாங்க. இப்போது இந்த டெக்னாலஜியில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் சமீபத்தில் நடந்த சோதனை. ஒரு லாங் ரேஞ்ச் ஹைப்பர்சானிக் ஏவுகணையை ஸ்கிராம்ஜெட் என்ஜினின் மூலமாக பவர் பண்ணுறோம். ஸ்கிராம்ஜெட் என்ஜின் வந்து ஏர் பிரீதிங் ப்ரொபல்ஷனை பயன்படுத்தி லோயர் ஆல்டிடியூட்ல அட்மாஸ்பியருக்கு உள்ளேயே இந்த ஏவுகணையை ஹைப்பர்சானிக் ஸ்பீடுக்கு ப்ரொப்பல் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முந்தைய மிசைல், அதாவது ஹைப்பர்சானிக் லைட் வெஹிக்கிளை கம்பேர் பண்ணுறப்ப இதோட அதிகபட்ச நேரம் இது ஹைப்பர்சானிக் வேகத்திலேயே பயணிக்கும். அதனால் இதை முன்கூட்டியே டிடெக்ட் பண்ண முடிஞ்சாலும் இதை இன்டர்செப்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ ஏரோவோட பலம் என்ன, அதாவது இஸ்ரேலோட ஏரோ இன்டர்செப்டரோட பலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பலிஸ்டிக் ஏவுகணை அதோட வீக்கஸ்ட் பாயிண்ட் வந்து விண்வெளியில் பூஸ்ட் ஃபேஸில் இருக்கிறப்ப தான் அந்த இடத்துல வச்சு எக்ஸோ அட்மாஸ்பியரிக் எண்டோ அட்மாஸ்பியரிக் முறையில் இன்டர்செப்ட் பண்ணுது. ஆனால் இந்த இடத்துல எர்த்தோட அட்மாஸ்பியருக்குள்ளேயே நம்ம பறக்க விடுறோம்னா ஏரோ அந்த இடத்துல ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ உலகத்திலேயே ரொம்ப அட்வான்ஸ்டான வான் பாதுகாப்பு அமைப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய தாடையோ இல்லை இஸ்ரேலோட ஏரோவையோ பயன்படுத்தி இப்படிப்பட்ட ஏர் பிரீதிங் ப்ரொபல்ஷனை பயன்படுத்தக்கூடிய ஹைப்பர்சானிக் ஏவுகணையை இன்டர்செப்ட் பண்ணவே முடியாது.
ஆனால் இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளில் இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருவாக்குறதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணை அட்மாஸ்பியருக்கு உள்ளேயே இவ்வளோ வேகத்தில் பயணிக்கிறதுனால அதோட வெளிப்புற டெம்பரேச்சர் அப்படின்றது 2000 டிகிரி செல்சியஸை தாங்கும் அளவுக்கு நம்ம டிசைன் பண்ணி ஆகணும். இது ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இதோட பலமும் பலவீனமும் தான். இந்த ஹைப்பர்சானிக் வேகத்தில் அர்த்தோட அட்மாஸ்பியருக்குள்ளே பறக்கிறப்ப சுற்றி இருக்கக்கூடிய காற்றை அதை அயனைஸ் பண்ணிடும். அயனைஸ் பண்ணி ஒரு லேயர் ஒன்றை உருவாக்கும். அந்த லேயர் வந்து பிளாஸ்மா லேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளாஸ்மா லேயர் அப்படின்றது ஒரு இன்விசிபிள் ஷீல்டு மாதிரி இருக்கும். ஹாரி பாட்டரில் அந்த ஒரு துண்டை எடுத்து தலையில் போட்டுக்கிட்டா உடனே மறைஞ்சு போயிடுவான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த பிளாஸ்மா லேயர் அந்த ஏவுகணையை ரேடார் நிலையங்கள்ல இருந்து மறைச்சிடும், இன்விசிபிள் ஆக்கிரும். ஸோ ரேடார் அலைகள் எப்படி அந்த பிளாஸ்மாவை தாண்டி ஏவுகணைகளுக்குள்ளே போகாதோ, அதே மாதிரி ஏவுகணையில் இருக்கிற சீக்கரோட ரேடார் அலைகள் அந்த பிளாஸ்மா லேயரை தாண்டி வெளியே வராது. அப்போ நீங்கள் ஏவுகணைக்கு எப்படி ப்ராப்பரான கைடன்ஸ் கொடுப்பீங்க? பழைய காலம் மாதிரி இனர்ஷியல் கைடன்ஸ் சிஸ்டமை பொருத்தணும் அப்படின்னா அது அன்அக்யூரேட்டாவில் இருக்கும். நமக்கு இந்த ஹைப்பர்சானிக் ஸ்கிராம்ஜெட் என்ஜினோட மெயின் ஃபோக்கஸே எதிரிகளோட முக்கியமான போர்க்கப்பல்கள், கமாண்ட் சென்டர் மாதிரியான அக்யூரேட்டாக அடிக்க வேண்டிய இடங்கள். அப்படி இருக்கிறப்ப ஒரு ப்ராப்பரான சென்சர் ஆர் ஒரு ப்ராப்பரான சீக்கர் வேலை செய்யாமல் எப்படி இந்த ஏவுகணை ஹைப்பர்சானிக் வேகத்தில் பயணித்தாலும் நமக்கு தேவையான கோலை அச்சீவ் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் தான் த்ரில்லிங்கான இடம். ஸோ இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணை அதோட மேக்ஸிமம் டியூரேஷனை ஹைப்பர்சானிக் ஸ்பீடில் பண்ணிட்டு டார்கெட்டுக்கு கிட்ட நெருங்கினதுக்கு அப்புறமா அதோட ஏரோடைனாமிக்ஸை பயன்படுத்தி ஹைப்பர்சானிக் வேகத்தில் இருந்து கொஞ்சமாக அதோட ஸ்பீடை குறைக்கும். இப்போ பிளாஸ்மா லேயர் உருவாக்குறதுக்கான கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க் 5க்கு மேலே போனால் தான் பிளாஸ்மா லேயர் உருவாகும். ஸோ இந்த ஏவுகணையோட ஸ்பீடை அதோட டெர்மினல் ஃபேஸில் கொஞ்சம் மார்க் 4 வரைக்கும் கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பிளாஸ்மா லேயர் டிசப்பேட் ஆயிரும். பிளாஸ்மா லேயர் டிசப்பேட் ஆனதுக்கப்புறம் இந்த ஏவுகணையை அதோட சீக்கரை பயன்படுத்தி நம்மளால் கரெக்டாக எதிரியோட நிலைகளுக்கு எதிராக பாயிண்ட் பண்ண முடியும். இதுதான் இந்த தொழில்நுட்பத்தில் இருக்கிற மிகவும் த்ரில்லிங்கான இடம். நம்ம ஏவுகணையை ஹை ஸ்பீடில் ஆக்சலரேட் பண்ணால் மட்டும் பத்தாது, டெர்மினல் ஃபேஸில் கரெக்டாக அந்த ஏவுகணையில் பிரேக்கை போட்டு மார்க் 4 கீழே கொண்டு வந்து கரெக்டாக அதோட டார்கெட்டை போய் அடிக்கணும். இப்போ டார்கெட்டை போய் அடிக்கணுன்றப்ப கமாண்ட் சென்டர்னு பார்த்தீங்கன்னா அது நகராமல் ஒரே இடத்துல தான் இருக்க போகுது. ஆனால் ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் அப்படின்னா அது நகர்ந்துகிட்டு இருக்கும், பயங்கரமாக மென்யூர் பண்ணிக்கிட்டு இருக்கும். அந்த மென்யூரிங்கை ப்ரிடிக்ட்டும் பண்ண முடியாது. இப்போ ஸ்ட்ரைட் லைனில் ஒரு கார் 50 கிலோமீட்டர் வேகத்தில் போகுது அப்படின்னா அது அடுத்த 5வது செகண்ட் எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம மேக்ஸை வச்சு ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஆனால் அதே தான் அந்த டிரைவர் அதை ஓட்டிகிட்டு இருக்கான், அவன் எங்கே வேணால் காரை திருப்போம் அப்படின்னா அதை நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த ஏவுகணையோட வேகம் கம்மியாக்குனா மட்டும்தான் இந்த ஏவுகணையோட சீக்கர் கரெக்டாக அவங்க எந்த டைரக்ஷனில் மாறினாலும் அதுக்கேற்ற மாதிரி ஏவுகணையை மென்யூர் பண்ணி போய் டார்கெட்டில் அடிக்க முடியும். இப்போ ஸ்பீடு ஹையராக இருந்து பிளாஸ்மா லேயரே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மார்க் 6 மார்க் 7ல் வரப்போ பிளாஸ்மா லேயரை உருவாகலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே இருந்தாலும் அந்த ஸ்பீடில் அந்த ஏவுகணையை திருப்பி கரெக்டாக கொண்டு போகிறதுன்றது கஷ்டம். நீங்கள் பைக்கு ஓட்டுறப்பே உங்களுக்கு தெரியும், ஒரு 50 கிலோமீட்டர் வேகத்தில் அதை திருப்புறதுக்கும் 80 கிலோமீட்டர் வேகத்தில் அதை திருப்புறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அதே மாதிரி தான் ஏவுகணையிலையும். ஸோ டைரக்ஷனல் சேஞ்ச் அப்படின்றது ஸ்பீடு அதிகமாக இருந்துச்சுன்னா நம்மளால் அவ்வளோ சுலபமாக பண்ண முடியாது. ஸோ இந்த ஏவுகணையை கரெக்டாக அதோட டெர்மினல் ஃபேஸில் பிரேக்கை போட்டு நிறுத்துறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அந்த இடத்துல அந்த ஏரோ பிரேக்ஸ், ஏரோடைனமிக்கல் பிரேக்கை கொண்டு வர அளவுக்கு ஒரு மெட்டீரியல், ஸ்ட்ராங்கான மெட்டீரியல் வந்து நமக்கு தேவை. ஸோ பேசிக்கலி விஞ்ஞானிகள் ஆரம்பத்தில் சொன்னாங்க பார்த்தீங்களா, ஹைப்பர்சானிக் லைட் வெஹிக்கிள், அப்புறம் குவாஷி பலிஸ்டிக் மிசைல் ட்ரெஜெக்டரியை ஃபாலோ பண்ணுற ஹைப்பர்சானிக் ஏவுகணை, இதெல்லாம் இந்த ஹைப்பர்சானிக் ஸ்கிராம்ஜெட் என்ஜினோட ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ் அப்படின்னு அந்த இது இப்போ வருது பாருங்க. ஏன்னா நம்ம ஹைப்பர்சானிக் லைட் வெஹிக்கிளை உருவாக்குறதன் மூலமாக ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் ஹீட் ரெசிஸ்டன்ட் மெட்டீரியலை உருவாக்குறோம். அடுத்து குவாஷி பலிஸ்டிக் ட்ரெஜெக்டரியில் அந்த வாரடை மென்யூர் பண்ண வைக்கிறதன் மூலமாக இந்த ஸ்கிராம்ஜெட் என்ஜினை அதோட கடைசி நேரத்தில் பிரேக் அடிக்க வச்சு மென்யூர் பண்ண வைக்கிறோம். ஸோ அந்த பழைய டெக்னாலஜி எல்லாத்தையும் தான் இந்த புது ஸ்கிராம்ஜெட் என்ஜினில் பொருத்துறோம். அண்ட் ஸ்கிராம்ஜெட் வந்து அது அந்த ஓன் அது ஒரு தனி டெக்னாலஜி. அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா அது ரொம்ப டீப்பான டாபிக். ஒரு ஒயிட் போர்டு ஒன்று வாங்கணுன்றக்கே அதை வாங்கினா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேதிக்கு மனுஷங்களால் உருவாக்க முடிஞ்ச மோஸ்ட் அட்வான்ஸ்டு மிசைல் டெக்னாலஜின்றது ஏர் பிரீதிங் ப்ரொபல்ஷன் முறையை பயன்படுத்துகிற ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல் தான். அண்ட் அந்த டெக்னாலஜியை தான் நம்ம ப்ராஜெக்ட் விஷ்ணுவில் சோதிச்சு பார்த்துருக்கோம். ஆல்ரெடி நம்ம கிட்டத்தட்ட 100 செகண்ட் 1000 செகண்ட் நம்மளோட ஸ்கிராம்ஜெட் என்ஜினை கிரவுண்ட் லெவலில் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. அதோட ஒரு வேரியண்ட்டு தான் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நிறைய இடத்துல மென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ உண்மை என்ன அப்படின்றது நம்மளோட டிஆர்டிஓக்கு மட்டும்தான் தெரியும். ப்ராப்பராக மிசைலை டெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இன்டெகிரேஷன் ப்ராசஸ் ஆரம்பிக்கிறப்ப நம்ம கிட்ட பப்ளிக்காக வந்து சொல்லுவாங்க இதோட ஸ்பெக் என்ன அப்படின்னு. அண்ட் ஏர் பிரீதிங் ஹைப்பர்சானிக் மிசைலில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஸ்ட் ஃபேஸ் உங்களுக்கு தேவையில்லை. பூஸ்ட் ஃபேஸ் தான் ரொம்ப பெரிய ஒரு இடத்த அடைக்கிற பொருள். அந்த பூஸ்ட் ஃபேஸின் காரணமாக தான் நம்மளோட ஹைப்பர்சானிக் லைட் வெஹிக்கிளை வார்ஷிப்லையோ இல்லை ஏர்கிராஃப்ட்லையோ இண்டெக்ட் பண்ண முடியாது. வெறும் லேண்ட் பேஸ்ட் இடத்துல மட்டும்தான் வைக்க முடியும். பட் இந்த குறிப்பிட்ட ஸ்கிராம்ஜெட் என்ஜினை பொருத்தப்பட்ட ஒரு ஹைப்பர்சானிக் ஏவுகணைன்றது பூஸ்ட் ஃபேஸ் இல்லாத காரணத்தினால் சைஸில் கொஞ்சம் சின்னதாக நம்மளால் உருவாக்க முடியும். ஸோ இதை நம்மளோட brahmos எப்படி பயன்படுத்துகிறோம்? brahmos ராம்ஜெட் என்ஜினை பயன்படுத்துது. அதே மாதிரி இதை நம்மளால் சின்ன சைஸில் உருவாக்கி நம்மளோட வார்ஷிப்ஸில் இண்டெக்ட் பண்ண முடியும். இதுதான் கீ பாயிண்ட். வார்ஷிப்பில், சம்மரின்ஸில், ஏர்கிராஃப்ட்ஸில் இதை நம்ம இண்டெக்ட் பண்ண முடியும். ஸோ வேர்சடைலான ஒரு ஹைப்பர்சானிக் ஏவுகணை இந்தியாவோட மேக்கிங்கில் இருக்குது. அதாவது அப்துல் கலாம் சொன்னார் அல்லவா, ஒன்ஸ் நம்ம மிசைல் டெக்னாலஜியில் உலக நாடுகளுக்கு பின்னாடி இருந்தோம், அடுத்து மிசைல் டெக்னாலஜியில் உலக நாடுகளுக்கு இணையாக வரணும், கடைசியில் நம்ம உருவாக்குற மிசைல்ஸை உலகத்தில் எவனுமே உருவாக்கக்கூடாது அப்படின்னாரு. இப்போ ரெண்டாவது ஃபேஸில் இருக்கோம், நம்ம உலக நாடுகளுக்கு இணையாக மிசைல்ஸை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அடுத்து மூணாவது ஃபேஸுக்குள்ளே போகணும், அதுதான் சுதர்சன சக்கரம். அதை பற்றி நம்ம அடுத்த காணொலியில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது, இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.